மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் தேக்கம். அரசு உதவி கோரி உற்பத்தியாளர்கள் வேண்டுகோள். விநாயகர் சதுர்த்தி அன்று ஆண்டுதோறும் மூன்று இன்ச் முதல் பனிரெண்டு அடி வரை கோவையில் விநாயகர் சிலைகள் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த வருடம் யாரும் எதிர்பாராத விதமாக கொரோனா தொற்று உலகத்தையே அச்சுறுத்தியது. இதனால் அனைத்து தொழில்களும் பெரும் பொருளாதார பாதிப்பிற்கு தள்ளப்பட்டது. இந்நிலையில் நாளை விநாயகர் சதுர்த்தி கொண்டாடும் வகையில் கடந்த வாரத்தில் நீதிமன்றம் அறிவித்த உத்தரவில் பெரிய விநாயகர் சிலைகள் வைப்பதற்கும் ஊர்வலம் கொண்டு செல்வதற்கும் தடை விதித்தது. அதனைத் தொடர்ந்து வீட்டில் சிறிய அளவில் விநாயகர் சிலை வைத்து வழிபாடு செய்ய உத்தரவு வழங்கப்பட்டது. இதனால் கோவையில் மூன்று அடி வரை உள்ள விநாயகர் சிலைகளை மட்டுமே தயாரித்து தற்போது விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் வீடுகளில் விநாயகர் சிலைகள் வைத்து வழிபாடு செய்ய பொதுமக்கள் ஆர்வம் காட்டுவார்கள் என்ற நிலையில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட சிலைகள் தயார் நிலைக்கு வைக்கப்பட்டும் தற்போது கொரோனா காலகட்டத்தில் சிலைகள் விற்பனை ஆகாமல் தேங்கியுள்ளதாக விற்பனையாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் வாழ்வாதாரம் பெரிதும் கேள்விக்குறியாகியுள்ளதால் இதற்கு அரசாங்கம் உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று கோரிக்கையும் வைத்துள்ளனர்.